இது சரிங்களா? அதே மாதிரி இந்த டேபிள் ஃபேனை வந்து அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம் நண்பர்களே. இந்த மே தினம் ஃபஸ்ட்டு தொழிலாளர் தினம் நாள் இன்னைக்கு. ஸோ அந்த மே தினத்தோட நல்வாழ்த்துக்கள் நான் இந்த பதிவு மூலமாக தெரியப்படுத்துகிறேன் உங்களுக்கு எல்லாருக்குமே. அன்பார்ந்த நண்பர்கள் அனைவருக்கும் எமது இதயங்கனிந்த தொழிலாளர் தினத்தை உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் என்னோடய வீட்டில் தான் இருக்கேன். ஸோ இந்த ஒரு பதிவு வந்து ஒரு சின்ன பதிவாக போட்டிருக்கேன். என்னடான்னு கேட்டிங்கனாக்கா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போது வந்து வெயில் கொஞ்சம் பயங்கரமான வெயிலுங்க. இங்கே எங்கள் வீட்டில் தான் சொல்ல வரல. ஸோ பொதுவாகவே நாடு முழுவதும் சரியான வெயிலுங்க. ஆனால் ஒன்றும் தாக்கு பிடிக்க முடியல. ஸோ அதுக்காக என்னென்னு பார்த்தீங்கன்னா என்னோடய வீட்டில் ஒரு சில ஃபேன் செட்டிங்லாம் பண்ணியிருக்கேன். ஸோ அதை பற்றி தான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்ளலாம்னு சொல்லி அதை காட்டுறேன். சரிங்களா? என்னோடய தலைக்கு மேலே ஒரு ஃபேன் இருக்குது. நான் அந்த ஃபேனை போடுறதே கிடையாது, யூஸ் பண்ணுறதே கிடையாது. ஓகேவா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்னடா இப்போ பார்த்தீங்கன்னாக்கா வாங்க காட்டுறேன் உங்களுக்கு. இந்த ஃபேன் ஓடி இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஃபேன் வந்து கூலிங் எக்ஸாஸ்ட் ஃபேன் இது. சரிங்களா? இந்த பேனல் போர்டில் வரக்கூடிய கூலிங் எக்ஸாஸ்ட் ஃபேன் இது. நான் வந்து வீட்டில் வந்து ஜன்னலில் வந்து இதை கட்டி வச்சு நான் பயன்படுத்திருக்கிறேன். எதுக்காக இது மாதிரி பண்ணிக்கிறேன்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா ரூமுள்ள இருக்கிற ஈட்டு வந்து வெளியே அனுப்புன்னு சொல்லிட்டு நான் போட்டிருக்கேன். அது போட்டதுக்கப்புறம் பரவாயில்ல, எனக்கு என்ன கொஞ்சம் ஒரு மாதிரி ஈட்டெல்லாம் போய் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக தெரியுது. ஸோ அதை வந்து அந்த உள்ளே இருக்கிற காற்றை வந்து வெளியே இழுக்குதா இல்லையான்னு சொல்லி அதை செக் பண்ணுவாங்க, பார்ப்போம். அதை தான் இந்த பதிவில் போட போகிறாங்க. அது மாதிரி நான் வந்து 3 ஃபேனை செட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ 3 ஃபேனை காட்டுறேன் வாங்க உங்களுக்கு, வாங்களேன். அதே மாதிரி இந்த டேபிள் ஃபேனை வந்து நான் வந்து இதையும் வந்து ஒரு எக்ஸாஸ்டாக தான் வச்சு போட்டிகிட்ருக்கேன். சரிங்களா? அதை போக மீதி வந்து இங்கே மேலே வந்து சீலிங் ஃபேன் ஓடிட்டு தான் இருக்கும். ஸோ இந்த எக்ஸாஸ்ட் ஃபேனை இதை யூஸ் பண்ணுறேன். இதுவும் காற்று எப்படி வெளியே அனுப்புதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதே மாதிரி இது பாத்ரூமில் வந்து இது ஒரு ஃபேன் செட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ஃபேனை ஓடிட்டு தான் இருக்குது. இதுவும் வந்து அந்த காற்று எப்படி வெளியே தள்ளுதுன்னு சொல்லி பார்க்கலாம். இதெல்லாம் ஓடிக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் ஏதோ கொஞ்சம் இந்த ஹீட்டு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி ஃபீலிங்கு. ஸோ அது எப்படின்னு கண்டுபிடிக்கிறது வந்து எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இந்த உள்ளே இருக்கிற காற்று வந்து வெளியே போதா இல்லைன்னு சொல்லி தெரியறதுக்காக 2 ஊதுபத்தி எடுத்துருக்கேன். சரிங்களா? வாங்க இதை பற்ற வச்சுட்டு இது வச்சு நம்ம டெமோ பண்ணி பார்ப்போம். வாங்க, உள்ளே இருக்கிற காற்று வெளியே போதா இல்லையா நமக்கு தெரியணும் இல்லையா, கண்டுபிடிக்கலாம் வாங்க. இந்த ஊதுபத்தி வந்து கொஞ்சம் தண்ணியில் நனைச்சிடுவோம். ஏன்னா தண்ணியில் கொஞ்சம் நனைச்சா தான் கொஞ்சம் அந்த ஊதுபத்தியோட புகையை வந்து கொஞ்சம் அதிகமாக வரும். அப்போ தான் நமக்கு தெரியும். இது வந்து தண்ணியில் நனைச்சதுனால தீப்பெட்டியில் பற்ற மாட்டேங்குது. ஸோ ஒரு ஸ்டவ் பற்ற வச்சு ஸ்டவ்வில் பற்ற வச்சிடலாம் வாங்க. ஊதுபத்தியோட புகை வருது இல்லைங்களா? இந்த புகையை வச்சு எப்படி உள்ளே இருக்கிற காற்று வெளியே இழுத்து விடுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபேனு பார்த்தீங்களா, இழுக்குதுங்களா? அப்போ நமக்கு இதுலேருந்து என்ன தெரியுதுனாக்கா, இந்த உள்ளே இருக்கிற ஹீட்டை வந்து வெளியே இழுத்து விடுதுன்னு தெரியுதுங்க. ஸோ வாங்க அடுத்த ஃபேனை பார்க்கலாம். பாருங்கள், இதை சொல்ல தேவையில்லை, எவ்வளோ க்ளீனாக இழுத்து விடுது பாருங்கள். அதுக்காக தாங்க இதை வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இருக்கிற உள்ளே இருக்கிற அனல் காற்றெல்லாம் கொஞ்சம் வெளியே இழுத்து விடுது. ஸோ அந்த டைம் பார்த்தீங்கன்னா நமக்கு ரூம் கொஞ்சம் டெம்பரேச்சர் கம்மியாகுது, கொஞ்சம் கூல்னஸ் இருக்குது. ஆமாம், பார்த்தீங்களா, இதுவும் காற்று இழுத்து அந்த புகையை வெளியே விடுது. எப்படி விடுது பார்த்தீங்களா? எக்ஸாஸ்ட் வந்து பாருங்கள், வெளியே இழுத்து விடுது பாருங்கள். என்னடா நம்ம எதுவும் வித்தகத்தை காட்டுறேன்னு நினைக்காதீங்க. இருக்குது. இது வந்து நான் வந்து ரொம்ப நாளாக வந்து செக் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அது நீங்கள் தான் டைம் கிடச்சிது. ஸோ நீங்கள் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருக்கேன். பாருங்கள், புகையை வந்து வெளியே இழுத்து விடுதுங்க. அது ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கேமராவிலேருந்து ரொம்ப நிதானமாக ஓடுற மாதிரி தெரியுது. ஆனால் ஹை ஸ்பீடாக ஓடிட்டு இருக்காது. ஆமாம் நண்பர்களே, வாங்க பார்ப்போம். இப்போ பாருங்கள், நல்லா தெரியுது பாருங்கள், இழுத்து விடுறது எவ்வளோ இதுவாக இருக்குது பார்த்தீங்களா? அப்படின்னா வந்து நமக்கு ரூம் டெம்பரேச்சர் உள்ளேருந்து வெளியே இழுத்து வெளியே அனுப்பிச்சிட்டு இருக்குதுன்னு தெரியுது, நல்லா தெரியுது. இது மூலிமா நம்ம கண்டுபிடிச்சாச்சு. ஸோ இது வந்து உள்ளே இருக்கிற காற்று வெளியே போதா இல்லைன்னு கண்டுபிடிச்சாச்சு. ஸோ இந்த பதிவு வந்து நீங்களும் கண்டிப்பாக லைக் பண்ணி பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் தயவு செஞ்சு. ஓகேவா? ஓகே நண்பர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் 9468. Bye, see you.